First line நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தல் சூடு இப்போயே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே தேர்தலுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்பு தான் சூடு பிடிக்கும், பரபரப்பாக இருக்கும். அப்புறம் 3 மாதம் பிரச்சாரம் நடக்கும், ஆட்சி மாற்றங்கள் ஏற்படலாம், ஆட்சி அதே ஆட்சி இருக்கலாம். இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது. ஆனால் 2026 தேர்தல் ஒரு வருடத்திற்கு முன்பே, ஒரு வருடம் 2 மாதத்துக்கு முன்பே சூடு பிடிக்க தொடங்கிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டை ஆட்டையை போட எப்போதும் துடித்து கொண்டிருக்கும் பிராமண லாபி கடைசியில் பின்னாடி சுண்ணாம்பு தடவுன வரலாறு, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பிராமண லாபி இப்போ RSS வந்து உள்ளே பூந்துருக்கு. இப்போ செங்கோட்டையனா RSSும் பிஜேபியும் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு கொண்டு வரப்போகுது அப்படின்றதுக்கு வேறு காரணங்கள் இருக்குது. ஆனால் RSSல யார் இருக்கா? அது பிராமணர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. பெரியார் சொன்ன மாதிரி நமக்கு வந்து பிராமணர்கள் எதிரி கிடையாது. பிராமண சகோதரர்கள் நிறையா இருக்காங்க. பிராமண நிறுவனம் பல நிறுவனத்தில் நான் பணியாற்றியிருக்கிறேன். இன்றைக்கும் என் குடும்ப நண்பர்களும் குடும்ப சொந்தங்களும் பிராமணர்கள் இருக்காங்க. அவர்கள் நமக்கு எதிரானவர்கள் அல்ல, அவர்களுக்கு நாமும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் பிராமணியத்திற்கு தான் பெரியார் சொன்னது போல் நாம் எதிரானவர்கள் அப்படின்றத நம்ம முதல்ல பதிவு செஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நேற்று இவர்கள் இதை ஆட்டையை போடணும்னு நினைக்கல. காங்கிரஸ் காலத்தில் காமராஜருக்கு முன்பிருந்தே அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை காமராஜர் உடைத்து தள்ளி அவர்களே ஆட்டையை போட்டு டோட்டலாக கேப்சர் பண்ணி வச்சுருந்தார். இந்த ஒரு வேற ஒரு மூதேவி அறிஞர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னு நான் உங்களுக்கு சொன்னாலே தெரியும் பேர். ஆனால் அந்த மூதேவி அறிஞரை வரவிடாமல் தடுத்து அடித்து ஓட ஓட விட்டு மக்கள் செல்வாக்கும் இல்லாமல் ராஜதந்திர ரீதின்னு வாங்க, அந்த ரீதியிலையும் வரவிடாமல் அதை துரத்தி விட்டவர்கள் தமிழர்கள். அண்ணா பெரியார் சாரி இவர்லேருந்து காமராஜர்லேருந்து. அதுக்கப்புறம் அண்ணா வராரு. அண்ணா வந்தோடனே இவர்கள் அடியோட அந்த அந்த லாபியை ஒழிக்கப்படுது. அதற்கப்புறம் மீண்டும் இந்த லாபி எப்போ வருதுன்னா, இப்போ செங்கோட்டையனை கொண்டு வர்றதுலையோ இல்லை எடப்பாடியை ஒழிச்சு கட்டுறதுலையோ அந்த லாபி இல்லை. இதற்கு முன்பு எம்ஜிஆர் இருக்கும்போது அந்த லாபி என்ன பண்ணுச்சுன்னா, எம்ஜிஆர் அவர்களுக்கு இணக்கமாக அப்படி போயிட்டு இருந்தார். திராவிட கொள்கைகளையும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதை இதையும் ஃபாலோ பண்ணி பேலன்ஸ்டாக போயிட்டு இருந்தார். 24 டிசம்பர் 1987 எம்ஜிஆர் மறைவதற்கு முன்பு அவர் வந்து அமெரிக்கா போயிருந்தார். அதுக்கப்புறம் தீவிர சிகிச்சைக்கு பிறகு சில வருடங்கள் சில மாதங்கள் ஆட்சியில் இருந்தார் இல்லையா. அவர் போனப்பே அவர் மறுஜென்மம் எடுத்து தான் உயிர் பிழைத்து வந்தார். அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது டெல்லி லாபியில் முக்கியமான ஆள் யாருன்னா ஆர் வெங்கட்ராமன். இந்த ஆர் வெங்கட்ராமன் ஜனாதிபதியாக இருந்தவர்னு உங்களுக்கு தெரியும். ஆகப்பெரும் டுபாக்கூர் அப்படின்றது அந்த காலகட்டத்து அரசியல்வாதிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவர் தமிழக அரசியலில் புகுந்து ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவார். மூத்த காங்கிரஸ் தலைவர், அதாவது காமராஜர் கீழே பணியாற்றியவர் தான் அவர், சரிங்களா. அவரை கொண்டு வந்தவர் காமராஜர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த முன்னாள் ஜனாதிபதி உள்ளே புகுந்து ஒரு பிராமண முதலமைச்சரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும் எம்ஜிஆருக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு பல லாபிகள் பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நெடுஞ்செழியன் மூன்றாம் இடம் இருக்கக்கூடிய ஆர்.எம். வீரப்பன், அதாவது கட்சியில் பலமான செல்வாக்கு படைத்தவர் ஆர்.எம். வீரப்பன். ஆட்சியிலையும் சீனியாரிட்டிலையும் அவரை விட கொஞ்சம் ஒரு படி மேலே உள்ளவர் நெடுஞ்செழியன். ஸோ இப்போ என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த முதலமைச்சராக அதிமுகவிற்கு யாரை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்கன்னா ஜெயலலிதாவை இல்லை, ஜெயலலிதாவை நீக்குவதற்கு முடிவு செய்கிறார் எம்ஜிஆர். ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் முடிவு செய்த போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆர்எம்பி தான் அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஜெயலலிதா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதற்கு இன்னும் ஆதாரம் இருக்குது, அந்த பேச்சுவார்த்தை என்பது கூட இருந்தவங்க இப்பயும் இருக்காங்க. குறிப்பாக பழனி பெரியசாமி என்கிற அமெரிக்க தொழிலதிபர், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். ஏன்னா எம்ஜிஆருக்கு அமெரிக்காவில் சிகிச்சை எடுப்பதற்கு அனைத்து உதவிகளும் செய்தவர், எம்ஜிஆர் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர், அவர் வந்து கூட இருக்கார். ஸோ இந்த அவர்கிட்ட கூட நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா கேட்ட தொகை எவ்வளோ தெரியுமா? கட்சியை விட்டு இதை விட்டு போயிடுறதுக்கு 3 கோடி. அந்த டைமில் 3 கோடினா இப்போ ரேட் வந்து 300 கோடின்னு வச்சுங்க. இவ்வளோ தான் ஜெயலலிதா கேட்டிருக்காரு. ஆனால் கட்சியில் உள்ள சிலர் சொல்லியிருக்காங்க இதெல்லாம் ஒர்த்து கிடையாது. குறிப்பாக ஆரம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, 3 கோடிலாம் அந்த அம்மாவுக்கு ஒர்த்து கிடையாது, போனால் இருந்தால் இருக்க சொல்லு, போனால் போக சொல்லு, 1 ரூபா வேணால் தரேன்னு சொல்லு, 1 கோடி ரூபா. அப்போ 1 கோடி ரூபான்றது மிகப்பெரிய பணம். 1 கோடி ரூபா வேணால் தரணும், 3 கோடிக்கெல்லாம் அந்த அம்மா ஒர்த்து இல்லைன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஆனால் கட்சியை விட்டு நீக்கலை. ஆனால் எம்ஜிஆர் சொன்னது என்னென்னா, அடுத்தபடியாக ஆட்சியில் முதலமைச்சராக யார் இருக்க போகிறான்னா நெடுஞ்செழியனும், துணை முதலமைச்சராக இரண்டாம் இடத்தில், இல்லைன்னா இரண்டாம் இடத்தில் துணை முதலமைச்சர் பதவி இல்லைன்னா கூட கட்சியை வழிநடத்தி செல்வது ஆரம்பி, ஆட்சியை வழி நடத்தி செல்வது நெடுஞ்செழியன்னு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணோன்னே டெல்லியில் உள்ள இந்த பிராமண லாபி அலறுது. பூட்டா சிங்கை பிடிச்சி அதை இதையும் பண்ணி இந்த நமக்கு பெரிய ஆகாம பல வேலைகளை செய்த யாருன்னா இந்த ஆர் வெங்கட்ராமன் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பிராமணரை முதல்வர் ஆக்கணும். எப்படின்னா, ஜானகி அம்மையார் ஒரு பிராமின், ஸோ அவரை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தூண்டி விட்டு என்ன பண்ருட்டி ராமச்சந்திரனை வைத்து அவரை வச்சு இவரை வச்சு இதெல்லாம் 2 பேரை ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க. ட்விஸ்ட் பண்ணி விட்டு ஒரு பிராமணர் முதலமைச்சர் ஆனால் தான் நமக்கு நல்லது, நம்ம சொல்படி இதை தமிழ்நாட்டை நீண்ட காலத்துக்கு பிறகு கைப்பற்ற முடியும். அண்ணாவுக்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு, அதுக்கு முன்பு காமராஜருக்கு பிறகு ஒரு நீண்ட ஒரு 50 40 50 வருடத்திற்கு பிறகு நம்ம மீண்டும் வந்து பிராமண ஆட்சியை நிறுவ வேண்டும்ன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, டம்மி பீஸான ஜானகியை கொண்டு வந்து விடுறாங்க. அப்போ ஜானகி வெர்சஸ் எம்ஜி இது கலைஞர் அப்படின்னா கலைஞர் அடித்து வந்துடுவார்ல. ஸோ வந்து அப்போ என்ன பண்ணணும்னா, எதிராளியாகவும் அந்த கட்சியிலேயே யாரை கொண்டு வராங்கன்னா ஜெயலலிதா என்ற பெண்ணை கொண்டு வராங்க. அவர் வந்து பிராமண லாபி, அந்த பிராமண இது ஜாதி இதெல்லாம் பற்று இல்லாதவர் ஜெயலலிதா. அதை நீங்கள் எப்படி அதை எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்கராச்சாரியாரே தூக்கி உள்ளே வச்சது அந்த அம்மா தான். சங்கராச்சாரியாரின் பேரடிமை யார் அப்படின்னா ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன். நல்லா தெரிஞ்சுங்க. ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா, பிராமின் தான் நல்லா இருக்கும்னு அவர்களாக கூட்டு கணக்கு போடுறாங்க. ஆனால் தமிழ்நாடு பிராமணர்கள் அப்படி அல்ல.
அவர்கள் எந்த வகையிலனாலும் உங்களுக்கு ரிவீட் அடித்து விடுவார்கள். அது பிராமணராக இருக்கட்டும், வேறு ஜாதிக்காராக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் இவங்க வேலையை காட்டினா என்ன, தம்பி விஜய் கூட அது தெரியுது. நேற்று அரசியலுக்கு வந்த விஜய் கூட என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு வேறு மாதிரி, பிரதமர் ஐயா மோடி ஐயா பார்த்து நீங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா ஆப்படிச்சிருவாங்கன்னு சொல்லி சொன்னாரா? இன்றைக்கி வந்த கத்துக்குட்டி அரசியலில் இருக்க இது இப்போ விஜய்க்கே வந்து வேறு எது தெரியுதோ இல்லையோ, தமிழ்நாடு ஆபத்தானது, தமிழ் மக்கள் ஆபத்தானவர்கள்னு தெரிஞ்சிருக்கு. ஸோ இதே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரை மோத விட்டு, ரெண்டு பேரும் பிராமின், அதிமுக பொதுச்செயலாளர் ஒன்று ஜானகி ஜெயிக்கணும், இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஜெயலலிதா வரணும், ரெண்டு பேரும் பிராமின், நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லி ஆட்டையை கிளச்சி தமிழர்களான நெடுஞ்செழியனையும் ஆர்.எம். வீரப்பனையும் மேலே வர விடாமல் தடுத்து தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இரண்டு பேரும் வேறு வேறு மோதலில் ஏற்பட்டு அவர் தனியாக நிற்கிறாரு. போய் யார் ஜானகி அணியில் எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணுறவர் யார், கட்சியை ஆப்ரேட் பண்ணுறவர் அதிமுக ஆப்ரேட் பண்ணுறவர் ஆர்எம்பி அவர்கள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து தனியாக போய் நின்று 1500 ஓட்டு வாங்கி நாசமாக போனார். திருப்பி வந்து ஜெயலலிதாவோட சேர்ந்துட்டாருன்னு வேறு விஷயம். அதுக்கப்புறம் மீண்டும் ஜெயலலிதா ஜானகி எல்லாம் வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் திருப்பியும் வர்றாங்க. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ இன்றைக்கி நேற்று ட்ரை பண்ணுதா அந்த பிராமினிசத்தை கொண்டு வந்து ரெண்டு போனோடனே ஒரு அம்மா அப்பயே தோற்று போச்சு, நாசமாக போச்சு. அதுக்கடுத்து ஜெயலலிதா கொண்டு வந்தோடனே அம்மையார் ஜெயலலிதா என்ன ஆச்சாங்கன்னா, பிராமணர்களுடைய கடவுளுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார் தூக்கி உள்ள வச்சு, சுப்பிரமணிய சாமி கத்தியும் ஒன்றும் நடக்கலை, லாபி பண்ணியும் ஒன்றும் நடக்கலை, எதுவுமே நடக்கலை. கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவ்வளோதான். அவர்கள் என்ன வழி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் அது செல்லுபடியாகாது. எந்த ஜாதிக்காரர்களாக இருந்தாலும் தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் சாதகமாக இருப்பார்களே தவிர இவங்க லாபிக்கெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்றதை அப்போவே நிரூபித்து விட்டார் ஜெயலலிதாவும் சரி அவரும் சரி. மீண்டும் கலைஞர் வந்தார். ஸோ இப்போ இப்படியே போயிட்டுருக்கு. மீண்டும் வேறு வேறு ரூபத்தில், அதாவது கொண்டையை மறைக்காமல் வேறு வேறு ரூபத்தில் வந்து தமிழகத்தை ஆட்டையை போடணும்னு இவர்கள் முடிவு செய்கிறார்கள். அதற்கு இப்போது என்னென்னா, அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் லாபி மேலே பாஜகவுக்கு RSSக்கும் கம்பியை பழி காய்ச்சி காமிச்சு ஒழுங்காக இருக்கியா பழுக்க காய்ச்சி சுடவான்றதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதிமுகவில் நாங்கள் வரமாட்டோம், செங்கோட்டையனை வச்சுங்க, நீங்கள் அவரே முதல்வர் வேட்பாளரை நீங்கள் வச்சுங்க, நாங்கள் இருந்து ஹெல்ப் பண்ணுறோம், நிச்சயமாக அதிமுகவை சுக்குநூறாக உடைக்கிறதுக்கோ அதை ஒழித்து கட்டுவதற்கோ நாங்கள் இறங்க மாட்டோம், ஆனால் எங்களோட நீங்கள் கூட்டணியில் மட்டும் இருக்கணும்னு. இப்போ அந்நிய நாட்டில் நடந்த ஒரு பேச்சுவார்த்தை இதோட அது யார் என்ன ஏதுன்றதெல்லாம் நான் இப்போ டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ வந்து இரண்டாம் கட்சியாகவோ ஒரு கூட்டணி கட்சியாக இருந்துக்கோ, ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் தான் தலைவர், எங்கள் கீழே கூட்டணின்ற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா உங்களுக்கு ஆபத்தை எப்படி விளைவிக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியும் RSSையும் வெளியிலிருந்து மிரட்டியதை தொடர்ந்து அவர்கள் சரின்னு ஒத்துக்கிட்டு, சரி செங்கோட்டையனை நீங்கள் கொண்டு வாங்க, நாங்கள் கூட்டணியில் ஆட்டோமேட்டிக்காக வர்றோம், இந்த மாதிரி கரைச்சல் கொடுக்குற பார்ட்டியை பூரா தூக்கிறோம்னா அண்ணாமலையெல்லாம் தூக்கிட்டு எல்லா வழியை சுத்தம் அதிமுக இருக்க எடப்பாடி பழனிசாமின்னு தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக அதிமுக, அதுக்கு பொதுச் செயலாளர் யார், நம்ம செங்கோட்டையன், அதோட கூட்டணியில் ஒரு 25-30 சீட்டை வாங்கிட்டு அமைதியாக இதையும் இதையும் பொத்திக்கிட்டு பாஜக தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் நடக்க போகிறது. ஸோ இதெல்லாம் நான் அந்த வரலாறுக்காக சொன்னேன். இவர்கள் எப்படியெல்லாம் ஆட்டை போட்டு நினைப்பார்கள், எப்படியெல்லாம் அடித்து துரத்தப்படுவார்கள்ன்றது 2026 ஒரு இது. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், அதிமுக ஆட்சிக்கு வரும் பிஜேபியோட சேர்ந்துன்ற கனவும் கண்டுறாதீங்க. மீண்டும் இப்போ இருக்க நிலைமைப்படி இவர்கள் என்ன தான் லாபி பண்ணாலும் திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறது, அது வேறு. ஆனால் அவர்கள் தரப்பில் வந்து இப்படி ஒரு பிளானை வச்சுங்க, நாங்கள் ஜெயித்தால் இவர் தான் சிஎம், செங்கோட்டையன் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதிக இடங்களில் அவர்கள் ஜெயிக்காமல் எங்கள் தயவு தேவைப்பட்டால் கூட்டணி ஆட்சின்றதை மட்டும் பிஜேபி சொல்லிகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் தற்போதைய நிலை. போக போக உங்களுக்கு வெளிப்படையாக அந்த உண்மைகள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.